Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, malaikkottai அப்படின்னாலே நம்ம திருச்சி malaikkottai தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம திண்டுக்கல்லையும் ஒரு malaikkottai ஒன்று இருக்குங்க. அந்த malaikkottai யை சுற்றி பார்க்குறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி போயிட்டு இருக்கிறோம். malaikkottai போகிறதுக்கு இன்றைக்கி பசங்க யாரும் அவ்வளோவா வரல. அதனால் நானும் சத்யா மாமா மட்டும் தான் போயிட்டு இருக்கிறோம். ரெண்டு பேர் தான் இன்றைக்கி trip.
போய் மைலோ குடிச்சிட்டு வரோம். Milo ride.
Night 12 மணிக்கு மைலோவா?
ஆமா, எங்க ரைடர்ஸ் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்.
கரெக்டாக manapparai யிலேருந்து திண்டுக்கல் 50 கிலோமீட்டருங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வந்தாச்சு. கரெக்டாக 1 hour ஆகிருக்குது அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. இன்னும் இங்கேருந்து 5 கிலோமீட்டர் திண்டுக்கல் malaikkottai போட்டிருக்குது. இப்போ தான் நம்ம திண்டுக்கல் உள்ளேயே போக போகிறோம். ரொம்ப நாளாகவே இருந்து திண்டுக்கல் malaikkottai போகணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. திருச்சி malaikkottai தான் அடிக்கடி நம்ம போயிருக்கிறோம். திண்டுக்கல் malaikkottai அவ்வளோ போனதே இல்லை. நம்மளே வீடியோவில் தான் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி தான் சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்துருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் போகிறோம். மேலே எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்ப்போம் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு. திண்டுக்கல் malaikkottai போகிறதுக்கு ஃபஸ்ட்டு திண்டுக்கல் கடை வீதியெல்லாம் கிராஸ் பண்ணி தான் போகணும். இன்றைக்கி ஏதோ மார்க்கெட்டு சந்தை போல், அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. இங்கே ஒரு ஜீப் ஒன்று வருது பாருங்கள், மாடிஃபிகேஷன் ஜீப்பு செம்மையாக இருக்குங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் malaikkottai க்கு உள்ளே போகிறதுக்கான ஆர்ச் இது தான். இந்த வழியாக தான் உள்ளே போகணும். ஆர்ச்சில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு kovil ஒன்று இருக்குங்க. இதில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா திண்டுக்கல் malaikkottai யோட என்ட்ரன்ஸ் வந்துடும். எல்லா சைடுமே malaikkottai அப்படின்னாலே கப்புள்ஸ் தான். ஃபுல்லாக ஏதோ கப்புள்ஸ் பார்க் மாதிரி ஃபுல்லாக கப்புள்ஸ் தாங்க இருக்கிறாங்க எல்லா சைடுமே. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கப்புள்ஸாக தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. malaikkottai யில் இங்கே ஒரு தேசிய கொடி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இவ்வளோ பெரிய தேசிய கொடி கம்பத்தில் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க என்ட்ரன்ஸு. malaikkottai பக்கத்துலேயே ஒரு கிரவுண்டு இருக்குங்க. அதில் ஃபுல்லாக பசங்க கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க பாருங்கள். சண்டேனாலே போதுங்க, எல்லா சைடுமே கிரிக்கெட் தான் விளையாண்டுருக்குறாங்க. malaikkottai யோட மேலே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் இதுதான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த malaikkottai ஃபுல்லாக தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. malaikkottai மேலே போகிறதுக்கான டிக்கெட் வந்து இங்கே எடுக்கணும். அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள்லாம் இருக்குது. இந்த கடைகளில் வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் எதாவது வேணும்னா வாங்கிட்டு போய்க்கலாம். இங்கே உள்ள ஒரு பார்கோடு மாதிரி ஸ்கேன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறாங்க. அதை ஸ்கேன் பண்ணி தான் நம்ம அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போகிற மாதிரி இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நம்மளோட டீட்டெயில் கேட்கும், ஏதாவது ப்ரூஃபு கேட்கும். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இங்கே மேலே வர்றதுக்கான ஒரு ஆளுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 20 ரூபா. நம்ம 20 ரூபா டிக்கெட் பே பண்ணிட்டு தான் மேலே வரணும். நீங்கள் கப்புள்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐடி ப்ரூஃப் கம்பல்சரி உங்கள்கிட்ட கேட்பாங்க. இந்த மாதிரி கட்டைகள் சின்ன சின்னதாக அங்கே உட்காரதுக்காக கட்டி வச்சுருக்கிறாங்க.
இப்படி உட்காருவேன். எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இந்த திண்டுக்கல் malaikkottai கிட்டத்தட்ட 900 அடி உயரம் கொண்டதுங்க. 1 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே ஹைட்டில் இருக்குங்க. அவ்வளோ ஹைட்டில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் முழுமையாக நம்ம மேலே போகலை, பாதி தூரம் தான் இப்போ மேலே ஏறி வந்திருக்கிறோம்.
திண்டுக்கல் malaikkottai போகிறோம். வாங்க, ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்றது இல்லைங்க.
sami கும்பிட போறோம்.
இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையானது 1605ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அவ்வளோ ஒரு பழமையான மலைக்கோட்டைங்க. இந்த malaikkottai மேலே இருக்கிற கோட்டையோட நுழைவாயில் இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், ஒரு பெரிய கதவுகள் போட்டிருக்கு. அந்த பெரிய கதவுல ஒரு சின்ன கதவும் வச்சுருக்கிறாங்க. இந்த நுழைவாயிலில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த கதவோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி இருக்குங்க. ஒரு 25 அடி உயரமான கதவு. அவ்வளோ ஒரு திடமான நிலையில் இருக்குது. இதோட கதவோட இருபுறங்களும் பார்த்தீங்கன்னா நுழைவாயிலில் காவலர்கள் இருக்கிற மாதிரி 2 பாதுகாப்பு அறைகள் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே கோட்டைக்கு யாராவது மேலே வரணும் அப்படின்னா இந்த காவலர்களை தாண்டி தான் உள்ளே வரணும். அவங்களோட அனுமதி பெற்று தான் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது. இந்த கோட்டையோட மேற்புறத்தில் இங்கே ஒரு கண்காணிப்பு கூண்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதில் நின்று தான் காவலர்கள் வந்து 4 புறமும் கண்காணிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. 2 சைடு சின்ன சின்ன துளைகளாக வச்சுருக்கிறாங்க. ஒரு சைடு உள்ளே போயிட்டு வரதுக்கான வழிகள் மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த கண்காணிப்பு கூண்டுலேருந்து தான் ஃபுல்லாக சுற்றி வளைச்சி பாதுகாப்புக்காக காவலர்கள் நின்று இதை பார்வையிட்டுட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு கண்காணிப்பு கூண்டு அதே மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அது கொஞ்சம் சேதமடைஞ்ச நிலையில் இருக்குது. இதில் இப்போ ஒரு ஆள் உள்ளே நின்றுட்டு இருந்தாலும் ஆள் நிற்கிறதே தெரியலை பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா சூப்பராக இருக்குங்க. அது உள்ள ஆள் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. வெளியே வரும்போது தான் பார்த்தீங்கன்னா ஆள் உள்ளே இருக்கிறாங்களா அப்படிங்கிறதுலேயே தெரியுது. அந்த அளவுக்கு கண்காணிப்பு கூண்டு சூப்பராக இருக்குது. அதை தாண்டி நுழைவாயிலோட இரண்டாவது கதவை பார்க்குறோம் இப்போ. இந்த கதவும் பாருங்கள், ஒரு 25 அடி உயரமான ஒரு திடமான கதவுங்க. அவ்வளோ ஒரு வலிமையாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த பெரிய கதவுகள்லையும் ஒரு சிறிய வடிவிலான கதவுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கதவுகள் பொருத்தப்பட்டுள்ள நிலையை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. இந்த நுழைவாயில்லையுமே இடதுபுறமாக ஒரு காவலர் பாதுகாப்பு அறை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. அவங்கள தாண்டி தான் இந்த இரண்டாவதோட நுழைவாயிலை தாண்டி உள்ளே வர மாதிரி இருக்கும். இந்த நுழைவாயிலோட வலதுபுறமாக பாருங்கள், இங்கே ஒரு பாதுகாப்பு அறை மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஒரு நீளமான பாதுகாப்பு அறை அப்படின்னே சொல்லலாம். ஒரு நீளமான பாதாள அறை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு போக போக நீளமாக நீண்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. இந்த பாதாள அறைகளில் உள்ளே போகும்போது ஒவ்வொரு அறைக்கும் மற்றொரு அறைக்கும் பார்த்திங்கன்னா வித்தியாசம் வந்து இறங்கிக்கிட்டே போகுது. அப்படியே இருக்க இருக்க பள்ளமாக தான் போய்கிட்டே இருக்குது. அதனாலே இதை வந்து பாதாள அறை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இருக்கிற அறையிலேருந்து இது கீழே பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்டெப் கீழே இறங்கி தான் போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். குனிஞ்சு தான் கீழே இறங்கி போகணும் உள்ள. அந்த காலகட்டங்கள்லேயே இப்படி ஒரு பாதாள அறையை ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பாதாள அறையோட மேற்கூரையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரு வட்ட வடிவில் இருக்குங்க. அதற்கு மேலே வெளிச்சத்திற்காக பார்த்திங்கன்னா சிறிய துளைகளும் விட்டு வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்த வழி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் இருக்கிற ஒவ்வொரு அறைகளுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே ஒரே மாதிரியான கட்டிட வடிவமைப்பு தான். ஆனால் ஒன்றுக்கொன்று வந்து போக போக பள்ளமாகிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கேருந்து ஒரு 6-7 குகைகள் இருக்குது வரிசையாக அப்படியே.
ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சின்ன சின்ன கேப் வந்து விட்டு வச்சுருக்கிறாங்க. இதை வந்து அந்த காலகட்டங்களில் போர் வீரர்கள் இதில் வந்து தங்கி இருக்கிறதுக்காக இதை கட்டியிருக்கிறதா சொல்லப்படுது. போர் வீரர்களோட ஆயுதங்களையும் இதில் பதுக்கி வச்சிருக்கிறதுக்காக இதை கட்டியிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கட்டிட வடிவமைப்புங்க. 1605ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட malaikkottai அப்போவே இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இதோட கட்டிட வடிவமைப்பு எவ்வளோ வலுவானதாக இருந்தால் இது இன்றளவும் பார்க்குறதுக்கு இவ்வளோ தரமானதாக இருக்குது பாருங்கள். இந்த பாதாள அறைக்குள்ளே வெளிச்சம் அப்படிங்கிறது ஒன்று வந்து கதவுகள் வழியாக வருது. அப்படி இல்லாட்டி இந்த கட்டிட வடிவமைப்போட மேற்கூரையில் வெளிச்சம் வருவதற்குனே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய துளைகள் விட்டுருக்குறாங்க. அந்த துளைகளில் தான் பார்த்தீங்கன்னா அங்கனக்கங்கன லைட் எரியிற மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது மட்டும் இல்லை அப்படின்னா இங்கே வெளிச்சமே இருக்காதுங்க. இப்போ நம்ம இருக்கிறதே பார்த்தீங்கன்னா வெளிச்சமே சுத்தமாக இல்லை. நம்ம மொபைலில் அதில் கேமராவில் ஃப்ளாஷ் ஆன் பண்ணிவிட்டு இது பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. அப்படி இல்லாட்டி கதவுகள்கிட்ட மட்டும்தான் வெளிச்சங்கள் தெரியுது. உள்ளுக்குள்ளெல்லாம் இங்கிட்ட வெளிச்சமே தெரியலை சுத்தமாக. பாருங்கள் எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது அப்படின்னு. நம்ம டார்ச் லைட் அடித்து ஃப்ளாஷ் ஆன் பண்ணி வச்சுருக்கோம் தான் இந்த அளவுக்கு வெளிச்சமே இங்கே உள்ளே தெரியுது. நம்ம இந்த மலைக்கோட்டையிலேருந்து வர்ற மழை நீர் வந்து இந்த மலைகள்லேருந்து சரிஞ்சு வெளியே வாரதுக்காக அந்த பாதாள அறைக்குள்ளே உள்ளே வந்து தான் அங்கிட்டு வெளியே போகுது இந்த மழை நீர். அதுக்காக ஒரு மழைநீர் வடிகால் ஒன்று வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த வழியாக தான் இந்த பாதாள அறைக்குள்ளே வர்ற தண்ணி எல்லாமே வெளியே போகுது. இந்த பாதாள அறை முன்னொரு காலகட்டங்களில் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது. பொக்கிஷமாக போர்த்தி பாதுகாக்க வேண்டியதை இப்போ இருக்கிற அந்த ஜென்ரேஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் பேரை கிறுக்கி வச்சு அசிங்கப்படுத்தி வச்சுருக்கிறானுங்க பாருங்கள். அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இப்படி இதில் பேர் எழுதி கிறுக்கி வைக்கிறதுனால அவனுங்களுக்கு என்ன தான் வருது அப்படின்னு தெரியலை. இங்கே பாருங்கள், நம்ம மாமாவை பாதாள அறையை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
இதுதான் பார்த்தீங்கன்னா பாதாள அறையிலேருந்து வெளியே போகிறதுக்கான வழி. ஒவ்வொரு பாதாள அறைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெளியே போகிறதுக்கான வழி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இப்போ நம்ம வெளியே வந்துட்டு இந்த பாதாள அறையை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தரை மட்டத்திலேருந்து ரொம்ப கீழே தாங்க வச்சுருக்கிறாங்க அந்த பாதாள அறை. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நுழைவாயில் வச்சுருக்கிறாங்க. பாதாள அறையோட மேற்கூரை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வந்து பாதாள அறை பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் இருந்தது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மேலேயும் பாதாள அறையோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா அதே வடிவமைப்பில் தான் இருக்குது. ஒரு உருளை வடிவமைப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மலைக்கோட்டையோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குங்க. பாருங்கள் அங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். செம்ம லென்த்துங்க மலைக்கோட்டையோட அளவு, சுற்றளவு. பார்க்குறது சுற்றி பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆகும் போலங்க. அந்தளவுக்கு ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இந்த பாதாள அறை இங்கன மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4-5 இடத்துல இருக்குது. இந்த மலைகளோட ஓரங்களில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க, வரிசையாக இருக்குது அங்கனைக்கு அங்கன. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஒரு பாதாள அறை மட்டும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் அந்த சைடும் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக வந்தோடனே பார்த்த பாதாள அறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுழைவாயிலில் என்ட்ரன்ஸ்லேயே பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இன்னும் அங்கிட்டு வந்து பாழடைஞ்ச கோட்டைகள்லாம் இருக்குது பாருங்கள்.
அங்கே இருக்குது பாருங்கள் மேலே மலைக்கோட்டையோட உச்சி அங்கே தான் இருக்குது, உச்சி pillaiyar இருக்கிறது. மேலே வந்து சாமியை வந்து சன்னதி வந்து வழிபாடு எதுவுமே நடக்கலை. எந்த ஒரு பரிகாரங்களும் எந்த வழிபாடும் எதுவுமே நடக்கிறதில்ல. சன்னதி வந்து பூட்டி தான் இருக்குது. அதனால் நம்ம அதை கடைசியாக போகும்போது பார்த்துட்டு போகலாம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதாள குகைகள், அப்புறம் அந்த பாழடைஞ்ச கட்டிடங்கள் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம்.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா. எனக்கு எல்லாமே தெரியும்.
இந்த பாதாள குகைகளோட திடம் பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 அடி திடத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு தடிமனான வடிவமைப்பில் தான் வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த நுழைவாயிலேருந்து உள்ளே வந்து வெளிச்சம் போடுறதுக்காக வச்சுருக்கிறாங்க. அதை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.
என்னடி சத்திரமே உன்னை நான் பார்க்கணுமே. ஹலோ ஹலோ, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். இதோ உங்களுக்காக விஜய் டிவி.
இப்போ மாமா அது கத்திக்கிட்டு இருந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலேருந்து ஒரு சின்னதாக சத்தமிட்டாலே இதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு எதிரொலிக்குது. நாங்கள் வந்து பாதாள குகைக்குள்ள உள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலேருந்து யாரோ கத்திக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கே ஒரு மாதிரி பயமாயிருச்சு ஃபஸ்ட்டு, எங்கேருந்து இந்த சத்தம் வருது அப்படின்னு தெரியாமல். அதுக்கப்புறம் தான் பார்த்தா இந்த மாதிரி மேலே நின்று கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மாமாவும் பார்த்திங்கன்னா மேலே வந்து அதே மாதிரி கத்தி பார்க்குறாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
இங்கே வச்சிருக்கிற அந்த கண்காணிப்பு கூண்டில் தாங்க உள்ளே போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறது வேறு லெவல் ஃபன்னாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நாங்களும் அதில் அடிக்கடி உள்ளே போய் உள்ளே போய் நின்றுட்டு நின்றுட்டு வெளியே குதிச்சு வந்துட்டு இருந்தோம். அடுத்தது அங்கே இருக்கிற அந்த மலைக்கோட்டையோட சுற்றுச்சுவர் தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்ப நான் அவனை சுட போறேன். சுடு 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 டண்டனகா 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 டும் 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 டும்.
இந்த மலைக்கோட்டையை பார்க்குறதுக்கு வேறு லெவல் செம்ம ஃபன்னுங்க. அதுவும் இந்த ஓரத்தில் அந்த இதில் நடந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குங்க. செம்ம ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு தான். இதில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் கீழே இறக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் நாங்கள் நின்றுட்டுருக்கணும்னு. அங்கே பாருங்கள் கிரவுண்ட் இருக்குது பாருங்கள். இதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ கீழே இருக்குது பாருங்கள். அந்த காலகட்டங்களில் கோட்டையோட பாதுகாப்புக்காக வந்து இந்த சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க. இந்த சுற்றுச்சுவர் மேலே வந்து கண்காணிக்கிறதுக்காக இது நடைபாதையாகவும் இதிலேயே அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த சுற்றுச்சுவரோட நடைபாதையை பாருங்கள். இந்த சுற்றுச்சுவர் எங்கெல்லாம் இருக்கோ அதை அப்படியே தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா நடைபாதையை அமைச்சிருக்கிறாங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இதில் நடந்து வந்துட்டோங்க. போக போக பார்த்தீங்கன்னா நீண்டுக்கிட்டே இருக்குது. அந்த பாதாள அறையிலேருந்து இவ்வளோ தூரம் இங்கே வந்துட்டோம். கோட்டையோட நுழைவாயிலிருந்து இடதுபுறமாக இங்கே ஒரு பாதாள அறை ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பாதாள அறை பார்த்தீங்கன்னா முற்றிலும் சேதமடைந்தே இருக்குது. அங்கே வந்து வலதுபுறமாக இருந்த பாதாள அறையை விட இந்த பாதாள அறை வந்து கொஞ்சம் சேதமடைஞ்சிருக்கு. இதோட அடித்தட்டு வந்து பார்த்திங்கன்னா செங்கலால் தான் வடிவமைச்சு கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா மழை நீரால் அம்புட்டும் அரிச்சிட்டு போயிடுச்சு. அங்கே இருந்த பாதாள அறைக்குள்ளே உள்ளே போகும்போது கூட பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு ஒன்றும் தெரியலைங்க. இந்த பாதாள அறை பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது. ஃப்ளாஷ் ஆன் பண்ணவும் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமே தெரியுது.
கொஞ்சம் வெளியே இருக்கிற கதவுகளையும் பாருங்கள், எந்த அளவுக்கு சேதமடைஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதிலெல்லாம் உள்ளே வரும்போது கொஞ்சம் சேஃப்டியாக தாங்க வரணும். ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் ஏதாவது இடிஞ்சு விழுகலாம். அந்தளவுக்கு தான் இருக்குது இதோட கட்டிட வடிவமைப்போட இப்போதைக்கு இருக்கிற நிலை. பாருங்கள், இதில் இருக்கிற செங்கலோட வரிகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே சுண்ணாம்பு கற்களில் தாங்க அப்படியே வந்து இதுக்கு வந்து இடையில வந்து பூசி இருக்கிறாங்க. இதோட திடத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 5 அடி இருக்குங்க. அங்கே இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. 5 அடிக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செங்கலாலேயே தாங்க கட்டியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. மலை மேலேருந்து வெளியே வர மழை நீர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த குளத்துல தான் போய் சேருது பாருங்கள்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
மலைக்கோட்டையோட சுற்றுச்சுவர்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு படிக்கட்டுகள் இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து இந்த பாறைகளில் தான் மேலே ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. இது ரொம்ப சேஃப்டியே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏதாவது லைட்டாக ஸ்லிப் ஆச்சுனாலும் கீழே தான் தவறி விழுகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மேலே ஏறி ஏறி போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு.
ஹாய் மக்களே, திண்டுக்கல் malaikkottai செம்ம வியூவாக இருக்குது. பார்க்கவே பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம் மாமானோட வந்துட்டு. வாங்க நீங்களும் வாங்க, பேக்ரவுண்டை பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது.
Background view.
இங்கேருந்து பார்க்க செம்மையாக இருக்குது வியூலாம். என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். செம்ம வியூவாக இருக்குது. வாரடி அப்பா, கேஸ் ஊசுன்னு வாங்குதா மலையில் ஏறணும்.
மலை மேலே இவ்வளோ வேகமாக ஏறி வரவும் தான் மூச்சு ஓவராக வாங்குது. பேசவும் முடியலை, மூச்சு விடவும் முடியலை. மலையோட கோவில் இடதுபுறமாக இங்கே ஒரு சிறைச்சாலை வடிவமைப்பு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இது வந்து பூட்டெல்லாம் போட்டு பூட்டலை, சும்மா அங்கே வந்து ஸ்க்ரூவில் வந்து டைட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணியும் பார்க்க முடியாது. முழுவதுமே கருங்கற்களால் ஆன பாறைகளாலேயே இந்த கட்டிடத்தை கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. இந்த மலையிலேயே மெயினான வியூ பாயிண்ட் அப்படின்னா கோவிலோட இடதுபுறம் தாங்க. இந்த இடத்துல நின்று பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சில்னஸ்ஸு, ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கிது அப்படின்னு. அங்கே இருக்கிற அந்த மலைகளை தாங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உயரமான மலைகள் இருக்குது. இங்கே வந்து இவங்கெல்லாம் கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கிறாங்களாமா டூரிஸ்ட்டு. அப்படியே இங்கே வந்து படுத்துருக்குறாங்க. இங்கே அதர் ஸ்டேட்லேருந்து தான் நிறைய பேர் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. கேரளா, கர்நாடகா, அப்புறம் மகாராஷ்டிராவிலேருந்து அதிகமாக வந்திருக்கிறாங்க. இந்த கோவிலோட சன்னதி இது வரைக்கும் திறக்கப்படவே இல்லை. இந்த கோவில் முழுவதும் சுற்றி வளைச்சுமே பார்த்திங்கன்னா எல்லாமே பூட்டி தான் வச்சுருக்கிறாங்க. இது வந்து டேமேஜ் ஆகி இங்கே இடிஞ்சு விழுந்துருக்குது. அதையுமே பார்த்திங்கன்னா மறுசீரமைப்பு செய்து அதை பூட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலோட கோபுரம் பாருங்கள். இந்த கோவிலோட கோபுரம் இளஞ்சிவப்பு நிறத்தில் வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அதில் வந்து அந்த யாளியோட முகம், sivan வந்து அந்த யமனுக்கு வந்து உயிர் கொடுக்குற அந்த காட்சி, அதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இதில் வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. இதுதான் நம்ம மலைக்கோட்டையோட மேலே pillaiyar கோவிலோட சன்னதியில் இருக்கிற அந்த கல் தூண்கள். நம்ம வெளியே நின்று தான் இது படம் பிடிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம வந்துட்டு உள்ளே போக முடியலை, நம்ம ஜன்னலில் தான் நின்று பார்த்துட்ருக்குறோம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளால் முழுவதும் பார்க்க முடியுது. இதை தாண்டி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலை. இந்த கோவிலோட கோபுரங்கள் பாருங்கள், ஒன்றன் பின் ஒன்றாக 2 கோபுரம் தொடர்ந்து இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே சாமியோட சன்னதியிலிருந்து வர்ற அந்த தீர்த்த நீரானது இது போகிறதுக்காக ஒரு சின்ன வாய்க்கால் ஒன்று வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த பாறையிலேயே செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த வாய்க்கால். இங்கே வந்து சிவபெருமான் யமதர்மராஜாவுக்கு மறு உயிர் கொடுக்குற அந்த காட்சி அங்கே இருக்குது பாருங்கள். இந்த கோவிலோட சுற்றுச்சுவரில் இருக்கிற அந்த பாறை இடுக்குகளில் பாருங்கள், அம்புட்டு சுண்ணாம்பு சாந்துகள் தாங்க வச்சுருக்கிறாங்க. வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. சுண்ணாம்பு சாந்துகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த கோவிலோட வடிவமைப்பு அப்படியே அவ்வளோ பிரம்மாண்டமாக நிற்கிது பாருங்கள். கோவில் முன்புறமாக 2 பெரிய தூண்கள் வச்சுருக்கிறாங்க. ஒரே பாறையிலான ஒரு தூண்களோட வடிவமைப்பு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வடிவமைப்பில் இருக்குது. கோவிலோட மேற்புறத்தில் ஒரு சில முத்திரைகள் வந்து பதிச்சிருக்கிறாங்க கற்களாலேயே. இதுதான் கோவிலோட சன்னதிங்க. மெயினான சன்னதி இருக்கிற இடம் இதுதான். எல்லாமே பூட்டி இருக்குது. கோவிலுக்கு முன்புறமாக ஒரு கொடி கம்பம் மாதிரி ஒரு வடிவமைப்பு வச்சுருக்கிறாங்க பாருங்கள் பாறையிலேயே. இதுதான் பார்த்தீங்கன்னா malaikkottai உச்சி பிள்ளையாரோட கோவில் சன்னதி இருக்கிற இடம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது கீழே தான் வந்துட்டு பழைய கோட்டைகள், சேதமடைந்த அந்த கோட்டைகள் இதெல்லாம் இருக்குது. இது வந்து கோவிலோட சுற்றுச்சுவர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஆனால் இது ஓப்பனில் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு க்ளோஸில் இருக்குது. இதோட சுற்றுச்சுவர்களில் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களே பாருங்கள் எவ்வளோ டிசைனிங்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்கன்னு என்ட்ரன்ஸ்லேயே உள்ள படிக்கட்டுக்கிட்ட. நம்ம அந்த கோவிலில் பார்த்து வியந்த விஷயங்களில் இன்னொன்று இந்த பாறையோட குகை பாருங்கள். மழை தண்ணி வந்து அதுலேருந்து வடிஞ்சு அப்படியே வர்றதுக்கான வடிவமைப்பு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
மாமா வேறு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செவுத்த மலையை பார்த்தாருன்னா உடனே போய் தாங்கி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. தன்னை ஒரு அனுமாராகவே நினச்சிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. அடுத்ததான் இங்கே மலை மேலேயே பார்த்தீங்கன்னா குளங்கள்லாம் இருக்குங்க. சின்ன சின்ன குளங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மீன்களும் இருக்குங்க. அப்போ மீன் இருந்தது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த குளங்கள் வந்து வற்றாத குளங்களாக தான் இருக்கும். அந்த குளங்கள் பக்கத்துலேயே இங்கே பீரங்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த காலத்தில் போர் குண்டுகள் வந்து இதில் தான் போட்டு வந்து போர் சண்டையிடுவாங்க. அதற்கான பீரங்கிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். அந்த காலகட்டங்களில் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 6 அடி உயரம் கொண்ட பீரங்கி குண்டுகள் இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு உயரமான பீரங்கி குண்டுகள் தான் அங்கே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. முழுவதும் பார்த்திங்கன்னா இரும்புலேயே தாங்க இருக்குது. இந்த பீரங்கியில் உள்ளே வந்து வெடிமருந்தை நிரப்பிட்டு தளப்பு பகுதியில் குண்டை வச்சுட்டு இங்கே அடிப்பகுதியில் வந்து ஃபயர் பண்ணாங்கன்னா அந்த வெடிமருந்துலேருந்து வர அந்த நெருப்பு வந்துட்டு அந்த குண்டை வந்து வெளியே உந்தி தள்ளும். அதுலேருந்து போய் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை வந்து இந்த பீரங்கிலேருந்து வர்ற குண்டு வந்து தாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
பீரங்கியை பார்த்த உடனே மாமா ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பீரங்கியோட தளப்பு பகுதியில் பாருங்கள், உள்ளே குண்டு இருக்குன்னு பார்த்தா குப்பை தாங்க கிடக்குது.
இங்கே ஒரு சின்ன பீரங்கி சேதமடைஞ்ச நிலையில் இருக்குது பாருங்கள். தளப்பு பகுதியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காணோம். இப்போ மழை ரீசெண்டாக பேஞ்சதுனால இங்கே இருக்கிற குளங்கள்லாம் தண்ணி கொஞ்சம் நிறையாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பக்கம் வந்து நிறையா பில்டிங் கட்டி வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு இதும் பார்த்தீங்கன்னா தனித்தனி பயன்பாட்டிற்காக கட்டுனதாக சொல்லப்படுது. இங்கே இருக்கிற செங்கல் வரிகளை பாருங்கள், எந்த அளவுக்கு கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். பாறை மேலேயே இந்த அளவுக்கு கட்டியிருக்கிறாங்க. முழுவதும் பார்த்தீங்கன்னா செங்கலாலையும் அந்த சுண்ணாம்புகளாலையும் தான் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி ஒரு பேய் பங்களாவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு பாழடைந்த கோட்டையில் வந்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது. இந்த பாழடைஞ்ச கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தாங்க பயமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் உட்காந்துருக்குறாங்க. இங்கிட்டலாம் பாருங்கள் எப்படி உட்காந்துருக்குறாங்க பாருங்கள், அவ்வளோ தைரியமாக. அவ்வளோ சேதமடைஞ்சிருக்கிற பில்டிங்லேயே வந்து இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செவுற்றில் இருக்கிற அந்த துளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கோட ஒரு ஜன்னலுங்க. ஜன்னல் தான் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு காரணத்துக்காக இப்படி இருக்குது. ஸ்ட்ரைட்டாக பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஒரு துளை ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. நேரடியாக பார்க்கும்போது ஒரு எந்த ஒரு துளையுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. பாதுகாப்பு காரணத்துக்காக அந்த மாதிரி ஜன்னல்களை அந்த காலகட்டங்களில் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த செவுற்றில் இருக்கிற துகள்களை பாருங்கள், அம்புட்டு சுண்ணாம்பு துகள்கள் தாங்க. அம்புட்டு சுண்ணாம்புலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பில்டிங்கெல்லாம் கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி டிசைனிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த malaikkottai யில் இருக்கிற அந்த பழமையான இடிந்து போன இந்த கட்டிடங்கள் ஒவ்வொரு கட்டிடங்களும் ஒவ்வொரு பயன்பாட்டிற்காக கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. சமைக்கிறதுக்காக சில கட்டிடங்களும், போர்க்கருவிகளை பதுக்கி வைக்கிறதுக்காக சில பாதாள குகைகளும், படை வீரர்கள் அங்கே வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக ஓய்வெடுக்கிற அறைகளும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறைகளும் தனித்தனியான பயன்பாட்டிற்காக கட்டப்பட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம இந்த மலைக்கோட்டையோட ஒரு எட்ஜஸில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நடுங்க வைக்கிதுங்க நம்மளையே. அவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம். இவ்வளோ உயரத்துலையும் அந்த காலகட்டங்களில் இவ்வளோ பெரிய கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த கட்டிடங்கள் பாருங்கள் எவ்வளோ எட்ஜஸில் இருக்குன்னு. நம்ம இப்போ இருக்கிற இந்த கட்டிடத்தோட எட்ஜஸில் பாருங்கள், சுத்தமாக அப்படியே எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து கீழே பார்த்தா அவ்வளோ ஒரு பெரிய பள்ளத்தாக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க தற்காலிகத்துக்கு. இங்கேருந்து கீழேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், கீழே இருக்கிற அந்த வீடு டூ வீலர்லாம் அங்கே நிற்கிது பாருங்கள், அது அப்படியே தெரியுது பாருங்கள். இது இப்போதைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இது எப்போ வேணாலும் கீழே விழுகலாம். இந்த மலை மேலே இருக்கிற பாறைகளில் வந்து மழை நீரை சேகரிக்கிறதுக்காக ஒரு சின்ன வாய்க்கால் ஒன்று செதுக்கி இருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ தூரத்தில் இருந்து இருக்குது பாருங்கள் அந்த வாய்க்காலோட அளவு. ஆழமும் பார்த்தீங்கன்னா சரியான ஆழங்க. இதில் அப்படியே தண்ணி போய் பார்த்தீங்கன்னா குளத்துல போய் அப்படியே எல்லாமே ஜாயிண்ட் ஆகுது. அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல வந்து தண்ணி பெருகுது. மழை நீரை சேகரிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலகட்டங்கள்லையே. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மலைக்கோட்டையோட இறுதியான ஒரு பாதாள குகைங்க. இது வந்து மலைக்கோட்டையோட வலது புறத்தில் ரொம்ப தள்ளி இருக்குது, லாஸ்ட் எட்ஜஸில் இருக்குது. இந்த பாதாள குகை தான் இப்போ பார்க்க போகிறோம். உள்ளே பாருங்கள், சரியான இருட்டுங்க.
செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பேட் ஸ்மெல்லாக அடிக்குதுங்க. உள்ளே போகவே முடியலை. அது எதனால் வருது அப்படின்னு தெரியலை. இங்கே உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா இந்த குகை வந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த குகை மாதிரி இது இல்லை, இது வேறு டைப்பில் வச்சுருக்கிறாங்க. இது எதற்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியலை. நிறைய செங்கல்லாம் உடஞ்சி கிடக்குது பாருங்கள். மேலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு விழுகுது எல்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த குகை வந்து மற்ற குகையை காட்டிலும் ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. அந்த மேலேருந்து வர்ற வெளிச்சத்துக்காக விட்டுருக்கிற அந்த துளைகள் வழியாக வந்து வெளிச்சம் வந்து படுறதை நீங்கள் கீழே பார்க்கலாம். தரையில் அப்படியே வெளிச்சம் வந்து இங்கே ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நம்ம பார்த்ததுலேயே இந்த குகை தாங்க இருக்கிறதுலே ரொம்ப லென்த்தாக இருக்குது இந்த மலைக்கோட்டையிலேயே. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளே ஒரு டைமாவது போய் பார்த்துட்டு வாங்க. அந்தளவுக்கு செம்ம த்ரில்லிங்காக இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு குகை ஒன்று இருக்குங்க. இந்த குகை வந்து உள்ளே வந்து அப்படியே பாதி தூரம் உள்ளே போய் ஒரு ரைட் எடுத்து உள்ளே ஒரு பெண்டு ஒன்று, சரியான பெண்டுங்க. அதுலேருந்து ஒரு தனி அறை மாதிரி வச்சுருக்கிறாங்க. இது வந்து எதற்காக இந்த அறை அப்படின்னு தெரியலை. இந்த அறைக்குள்ளே உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹீட்டுங்க, அனல் கொதிக்குதுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட இந்த பெண்டு வந்து முடிஞ்சிருது. அவ்வளவுதாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டையோட முழு விவரம்ங்க. இப்படி தான் இருக்குது நம்ம திண்டுக்கல் malaikkottai. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்ம enjoyment. அப்படியே நாங்கள் முடிச்சுட்டு நேராக கீழே வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம பசி மேலே நடந்ததுலையே. அதனால் கீழே வந்து கரெக்டாக ஒரு சிக்கன் ரைஸ் கடை இருந்துச்சு. அதில் தான் இப்போ நாங்கள் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சாப்பிட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா. ஆட்டவா.